இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா இருக்கு பாருங்கள், அவர் மேலே வந்து நுங்கம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. என்னன்னா, வாடகை பணம் வந்து எனக்கு இருபது லட்ச ரூபாய் தரணும், தரவே இல்லை, ஸ்டூடியோ வந்து காலி செய்யணும்னு சொல்லிட்டு அஜ்மத் பேகம் சொல்லிட்டு அவர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு போலீஸ் ஸ்டேஷனில் யுவன் சங்கர் ராஜா மேலே. ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து அந்த ஸ்டூடியோவில் வாடகைக்கு இருந்திருக்காரு. மூணு வருஷமாக வாடகையே தரல. நானும் ஆறு மாதம் பார்த்தேன், ஒரு வருஷம் பார்த்தேன், ரெண்டு வருஷம் பார்த்தேன், இப்போ தரேன் அப்போ தரேன்னு அப்புறம் வந்து தரவே இல்லை. மூணு வருஷமாக ஆச்சு, தரவே இல்லை. அதனால தான் வந்து நான் நுங்கம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் நான் கம்ப்ளைண்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. இந்த விஷயம் வந்து காலையில் நடந்தது. ஆனால் சாயந்தரமே வேறு விஷயம் சொல்லி, அதாவது யுவன் சங்கர் ராஜா வந்து அவர் வந்து அஜ்மத் பேகம் மேலே வந்து யுவன் சங்கர் ராஜா கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. அதாவது எனக்கு வந்து தப்பான தகவலுக்கு வந்து அது யூடியூப்பில் வந்து பரவின்னு இருக்கார், எல்லார்கிட்டும் தப்பான இது சொல்லின்னு இருக்கார் அவர். அதனால் வந்து எனக்கு வந்து ரெண்டு கோடி ரூபாய் எனக்கு நஷ்ட ஈடு தரணும் அவரு சொல்லிட்டு கேஸ் போட்டிருக்காரு யுவன் சங்கர் ராஜா அவர் மேலே. எது உண்மைன்னு தெரில. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.